வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்கு இருக்கிற எதிரி இருக்கான் பாத்தீங்களா? அவன் எப்ப குத்துவான், எப்படி குத்துவான் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்மளுடைய துரோகி நம்மளுக்கு குத்திட்டு போனதுக்கு அப்புறம் தாங்க இவன் நம்மள முதுகுல குத்தி இருக்கான் அப்படிங்கறதே நமக்கு தெரியும். ஆனா இந்த சொந்தங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு சில சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மள குத்துறதும் தெரியாது, குத்துன தடமும் தெரியாது. இதுதான் உண்மை. ஆனா வலிகள் மட்டும் வாழ்க்கை முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். சோ எல்லாருக்கிட்டையுமே ஜாக்கிரதையா இருங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து சங்கடம் அப்படின்னு மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தயவு செஞ்சு தத்துவத்தை பேசாதீங்க. அவங்க கிட்ட போய் அறிவுரை சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. முடிஞ்சா அவங்களுக்கு தீர்வை சொல்லுங்க. அப்படி இல்லையா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் காதை கொடுத்து கேளுங்க. அதை விட்டுட்டு ஆல்ரெடி அவங்களே கஷ்டத்துல வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்க அவங்கள புடிச்சிட்டு பிளேடு போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசு இன்னும் கொஞ்சம் காயப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாருக்குமே நாம நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னா அது யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்க ஒருத்தருக்கு நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னா இன்னொருத்தருக்கு கெட்டவங்களா இருந்துதான் ஆகணும். இதுதான் இயற்கையினுடைய நியதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே இங்க யாருக்கும் நல்லவங்களா நம்ம நடிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க தேனை ஊத்தி வளர்த்தாலும் பாகக்காய் கசக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தாங்க சில மனுஷங்களும் வார்த்தைகள்ல தேனை தடவி பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளம் என்னவோ கசப்பாதான் இருக்கும் அப்படிங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணுங்க. சிரிச்சு பேசுறாங்க, நடிச்சு பேசுறாங்க அப்படின்னா அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அப்படியே மயக்கத்துல உட்கார்ந்துருக்காதீங்க. கடைசியில தலையில மிளகா அரைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதுவே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க கடவுள் இருக்காரு பாத்தீங்களா, இந்த கடவுள் சில விஷயத்த நம்மளுக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் அது காலத்தால அழிக்க முடியாத விஷயமா நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மை. சோ எந்த சூழ்நிலையிலையும் மனசு தளர்ந்து போய் இவ்வளவுதான் நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா தாங்க இருக்கும். ஒருத்தர் உங்க எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நொய் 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 நொய்னு ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற நூறு விஷயங்கள்ல தொண்ணூறு விஷயத்த குறையாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, தொண்ணூறு விஷயம் கிடையாது, தொண்ணூத்துல நூத்துல நூத்தையுமே குறையாதான் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் கூட உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற மனுஷங்களை கடந்து வரவே முடியல, மனசு கஷ்டமா இருக்கு, இவங்களையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியல அப்படின்னு நீங்க வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
நான் யார சொல்றேன் அப்படிங்கிறத உங்களோட வாழ்க்கையில நீங்க யாரோட மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலுக்கு பதில் நீங்களும் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இவ்வளவுதான் நீ அப்படின்னு நினைச்சிட்டு உங்க வாழ்க்கைய அழகா ரன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கோபத்தினுடைய உச்சம் அப்படிங்கிறது அடுத்தவங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி பாக்குறதெல்லாம் கிடையாதுங்க. கோவத்துல போட்டு அடுத்தவங்களை அடிக்கிறது, கோவத்துல அடுத்தவங்களை தகாத வார்த்தைகளை சொல்லி பேசுறது, இது எல்லாம் தான் கோபத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். கோபத்தினுடைய உச்சத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல அமைதியா கடந்து போறதுதான் உண்மையான கோபம். இல்லைங்க, யாரை பார்த்தாலும் புடிச்சு அடிக்கிறாங்க, கண்ட கண்ட வார்த்தைகளை சொல்லி பேசுறாங்க அப்படின்னா அவங்க மனுஷனே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. கோபத்துல வரக்கூடிய வார்த்தைகள் மனசுல ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சு வச்சிருந்ததெல்லாம் கோபத்துல சொல்லிடுவாங்க. சோ நான் கோபத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதையெல்லாம் தயவு செஞ்சு பெருசா நீங்க நினைக்காம இருக்காதீங்க. ஏன்னா மனசுல இருக்கிறது தான் கோபத்துல வார்த்தைகளா வெளியில வரும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்களுடைய உறவுகளை நீங்க சேமிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகளை செலவு செய்யாம இருங்க. அது அதுவே போதும். இங்க நிறைய பேருக்கு எப்படி பேசணும் அப்படின்னு தெரியாதுங்க. அடுத்தவங்க கிட்ட நல்ல விதமா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேச ஆரம்பிப்பாங்க. கடைசியில அதுவே வேற மாதிரி போய் நிற்கும். நல்லா தான் பேச ஆரம்பிப்பாங்க, நல்லா தான் அதை சொல்லணும், நல்ல எண்ணத்தோட தான் சொல்லுவாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்கிறவங்க வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு இவங்களையே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சுட்டு கடைசியில அது பல பிரச்சனையில போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு மௌனமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உறவுகளை நீங்க சேமிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க குரட்டை விடுறான் பாத்தீங்களா, ஒரு மனுஷன் குரட்டை விடுறான் பாத்தீங்களா, அதே மாதிரிதான் எல்லாரும் செய்யக்கூடிய தவறுகள் அது செய்யறவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இது உண்மையா இல்லையான்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாருக்காக வாழ்றீங்களோ அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா உங்களுக்காக யாரு வாழ்றாங்களோ அவங்கள மட்டும் தயவு செஞ்சு யாரு முன்னாலையும் விட்டு கொடுத்துறாதீங்க. சோ அவங்க மனசு படுற பாடு இருக்கு பாத்தீங்களா, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சோ இவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் நம்ம விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஸ் பண்ணி போறோம். ஆனா நம நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களே, அதுவும் அவங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்னு உங்களை உங்க மேல உயிரையே வச்சிருக்கிற ஒருத்தவங்க நினைக்கும் போது அவங்க மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போயிடுங்க. அதை மறுபடியும் நீங்க ஒட்ட வைக்க முயற்சி பண்ணாலும் அது நடக்காத ஒரு விஷயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க மேல யாரு உண்மையா இருக்காங்களோ, பாசமா இருக்காங்களோ அவங்கள யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. இதுதான் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கான அர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அழகான புத்தகம் மாதிரி. அதுல முதல் பக்கத்தை எடுத்தீங்கன்னா கருவறை, கடைசி பக்கத்தை எடுத்தீங்க அப்படின்னா அது கல்லறை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இடைப்பட்ட வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா? இதை எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு கவலைப்பட்டுட்டு கண்ணீர் வடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ அந்த அந்த வாழ்க்கைய புன்னகையோட சந்தோஷமான நினைவுகளோட நிரப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சோ நிறைய பேரை பார்த்திருக்கேன், எப்ப பார்த்தாலும் கவலை, எந்த விஷயத்துக்காவது நீங்க யோசிச்சு யோசிச்சு அதையெல்லாம் கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்க இங்க நிறைய பேர். இங்க நீங்க நினைச்சு சந்தோஷப்படுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் எப்ப பார்த்தாலும் க கஷ்டத்தை கவலைகளையே நினைச்சிட்டு இருக்கீங்க? க நடந்து முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளை மறுபடியும் நீங்க சுவைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா மனசு இன்னும் வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு இருக்கும். நிறைய பேரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க, இந்த வீடியோ பதிவை பாக்குறப்ப உண்மையாவே மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல என்ன பண்ணலாம், சோ இப்ப நிறைய பேரு அவேர்னஸா இருக்கிறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட ஏமாந்து போயிட்டேன், இது முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா நான் நல்லபடியா நடந்துகிட்டு எனக்கான தேவைகளை நானே க சரி பண்ணியிருந்திருப்பேன், யார்கிட்டயும் இன்னைக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதை இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க நீங்க உறவுகள் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்கணும் தானே, அதுக்கு பேர் தானே சொந்த பந்தம் உறவுகள், நீங்க எல்லாத்தையும் ஒரு சில இடத்துல விட்டு கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்றீங்களே, அதை எப்படிங்க நாம எடுத்துக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்காக ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். சொந்தம், உறவு, நட்பு இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற உண்மையான உறவுகளுக்காக நம்ம வாழும்போது அந்த சந்தோஷம் வேற லெவல் தான். அது நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாதுங்க. நீங்க உங்க சொந்த பந்தத்துக்காக வாழக்கூடிய வாழ்க்கை உண்மையாவே அழகானது. ஆனா அதே சமயத்துல உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டு அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு ஒரு இடத்துல அவங்க சொல்றதை எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சுயமரியாதையை நீங்க விட்டு கொடுக்காம நீங்க சொந்த கால்ல நிக்கணும், அடுத்தவங்க உங்களை மதிக்கணும் அப்படின்னா நீங்க பத்து ரூபாய் சம்பாதிங்க. உங்க கையில நீங்க சம்பாதிச்சு செலவு பண்ணி பாருங்க, அதுதான் உங்களுடைய சுயமரியாதை. நான் வந்து நிறைய பேரை கண்கூடா பார்த்துட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணிருக்காங்க. ஆமாங்க, ஏன் நான் வந்து என்னோட கணவன் கிட்டயோ இல்ல யாரோ ஒருத்தர் கிட்ட கையேந்தி நிற்கும் போது கண்டிப்பா அந்த இடத்துல எனக்கு சுயமரியாதையை நான் இழந்துடுறேன். அதுவும் இல்லாம அவங்க பேசுற வார்த்தைகள்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நீ என்ன பண்ற, சும்மா தானே இருக்கிற, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு அவங்க கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. நாம இவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யறோம். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்காகவும் நாம எல்லா விஷயத்தையும் செய்யறோம். ஆனா அவங்க நம்மளை பார்த்து நீ வெட்டியா வீட்டுல சும்மா தானே இருக்கிற, உனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி கேட்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் எங்க அம்மா வீட்ல இருந்து நகை கொண்டு வந்தேன், பணம் கொண்டு வந்தேன், எல்லாத்தையும் கொண்டு வந்தேன். ஆனாலும் என்னை இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே அவங்கள கேட்டுதான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இன்னும் சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா பீப்புள்ஸ்க்குமே, எல்லா விதமான மக்களுக்குமே இங்க கஷ்டங்கள், கவலைகள் இருக்கத்தான் செய்யும். இங்க கஷ்டம் இல்லாம யாருமே கிடையாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு புத்தர் வந்து ஒரு கதை சொன்னாரு. அந்த கதையில என்னன்னா, ஆஹ் தான் முன்னால இருக்கிற எல்லா மக்களுமே என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாமே புத்தர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப புத்தர் என்ன சொன்னாரா, நீங்க எல்லாருமே உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகளை எல்லாத்தையும் மூட்டையா கட்டி நான் சொல்ற அந்த ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துல நீங்க டக்குன்னு கீழே வச்சிருங்க. ஆனா ஒண்ணு, நீங்க கீழே வச்சுட்டு மறுபடியும் மேலே எழுந்திருக்கும் போது ஏதாவது ஒரு மூட்டையை எடுத்துக்கிட்டு தான் எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தர் சொன்னாராம். சோ அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதிரி எல்லாருமே அந்த மூட்டையை வந்து கட்டிக்கிட்டாங்க. கவலைகள் எல்லாத்தையும் மூட்டையா கட்டிக்கிட்டாங்க. அவர் சொன்ன அடுத்த நிமிஷமே எல்லாருமே அந்த மூட்டையை கீழே வச்சுட்டாங்க. வச்சுட்டு பார்த்தா எல்லாருமே வச்ச அவங்களுடைய மூட்டையே மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்களாம். சோ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க எல்லாருமே தாங்கிட்ட இருந்த அந்த மூட்டையை விட அடுத்தவங்க கையில இருந்த அந்த மூட்டைகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சாம், பெருசா இருந்துச்சாம். சோ இதுதான் மனுஷனோட வாழ்க்கை. தானுக்கு தனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கு, கவலை இருக்கு அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கஷ்டங்கள், கவலைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் எப்படி நீங்க கடந்து போறீங்க அப்படிங்கறத பொறுத்துதான் உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா இல்ல கவலையா இருக்குமா அப்படிங்கறத தீர்மானிக்குது. சோ உங்க வாழ்க்கையில கஷ்டங்களையும் கவலைகளையும் நீங்க உங்க வாழ்க்கை அந்த புத்தகத்துல நிரப்பணுமா இல்ல சந்தோஷத்தையும் அழகான நினைவுகளையும் நிரப்பணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.